எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு Nifty fifty நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தது. இருபத்தாறாயிரத்தை பிரேக் பண்ணி கீழே வந்து வந்துருச்சு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தையும் உடச்சு வந்து கீழே இருந்தது. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சமா ரிகவரி ஆகி இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற லெவல்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு மட்டுமே இருநூத்தி இருபத்தஞ்சு பாயிண்ட் கிட்ட வந்து கரெக்டா இருக்கு. Nifty fifty மட்டும் இல்லாம பிராடர் மார்க்கெட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா சைடுமே ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கு. அதுலயும் small cap and mid cap இது ரெண்டுலயுமே ப்ரெஷர் பெர்சிஸ்டன்டா வந்து நடந்துட்டே இருக்கு. கடந்த அஞ்சு சீசனா ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நெகட்டிவ்ல தான் இருக்கு. ஸோ நாலு பர்சன்ட் கிட்ட இந்த அஞ்சே சீசன்ல ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் வந்து கரெக்டா இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெட்டோட ரேட் கட் டிசிஷன் வந்து இந்த வாரம் வெனஸ்டே வந்து வருது. ஸோ அதுக்கான ஆங்ஸைட்டி ரியாக்ஷன் தான் இன்னைக்கு மார்க்கெட் வந்து கரெக்டானதுக்கான காரணம். போன வாரம் இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கான காரணம் ஆர்பிஐ வந்து இங்க ரேட் கட் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ மார்க்கெட் ஃபுல்லாவே அமெரிக்கால என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற அந்த டைரக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோல்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சுக்குள்ளதான் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு நாளா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு கோல்டு. இந்தியன் மார்க்கெட்ல அந்த பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற அந்த லெவல்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த ஃபெட்டோட வெனஸ்டே மீட்டிங்க்கு அப்புறம் தான் வந்து ஒரு கிளியர் டைரக்ஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து மார்க்கெட்ல எந்த அளவுக்கு வீக்னஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபது ஸ்டாக்ஸ் வந்து அவங்களோட பிப்டி டூ வீக் லோ கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அதுல முக்கியமா பார்க்க வேண்டிய ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Olaelectric, K N R construction, power finance. So இந்த கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட பிப்டி டூ வீக் லோ கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த ஐபிஓல ஃபண்ட் ரைஸ் பண்றதை பத்தி நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம். ஸோ இந்த வருஷம் அது வந்து ரெக்கார்ட் ஹையை தாண்டி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ஒன்னு புள்ளி ஏழு மூணு லட்சம் கோடி வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் அதையும் தாண்டி மார்க்கெட்ல கம்பெனிஸ் வந்து ஐபிஓ மூலமா ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஐபிஓல டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டே இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய வந்து அதுல பார்ட்டிசிபேஷன் நடந்து ப்ரமோட்டர்ஸ் அவங்க ஸ்டேக்கை வந்து சேல் பண்ணிட்டு போறதுக்கும் மார்க்கெட்ல ஃபண்டை வந்து ரைஸ் பண்றதுக்கும் அது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு ஐபிஓ ஃபண்ட் ரைசிங் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த Kaynestechnologies பத்தின நியூஸ் தான். போன வாரமே இந்த ஸ்டாக் தான் வந்து ஒரு டாக்கிங் பாயிண்டா இருந்தது. இது வந்து ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் பண்ற ஒரு கம்பெனி. பட் ஆனால் இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ்ல இருக்கிற அக்கௌண்டிங்ல ஒரு சில இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா ப்ரோக்கரேஜஸுமே வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ கம்பெனி வந்து அதை ஒத்து இருக்கு. ஸோ எங்களுக்கு வந்து ரிப்போர்ட்டிங்ல லேப்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆடிட்டர் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பெனியே வந்து ஒட்டு ஒத்துட்டதுனால இன்னைக்கு இந்த ஷேரோட ரியாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியா இருந்தது. பதிமூணு பர்சன்ட் கிட்ட இந்த ஷேர் கரெக்ட் ஆகி மூவாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற லெவலில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. மூணு மாசத்துல மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இந்த ஷேர் வந்து கரெக்டா இருக்கு. ஸோ ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி அவங்க கொடுக்குற ரிசல்ட்ஸ்லயும் சரி, அவங்க கொடுக்குற ஓவரான ஒரு ஃபோர்காஸ்ட்லையும் சரி நம்பி மட்டுமே அந்த ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஷேர் வந்து ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள். ஏன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல அந்த ஷேர் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஸோ அவர் ரிசல்ட்ஸும் நல்லா இருந்தது, ஃபோர்காஸ்ட்டும் நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி இந்த ஷேரை வந்து மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு அக்கௌண்டிங் இஷ்யூ அப்படிங்கிறது ஒரு சீரியஸான இஷ்யூ அப்படிங்கிறதுனால கம்பெனி கொஞ்சம் வந்து ப்ரெஷராக தான் இருக்கு மார்க்கெட்ல. அடுத்து LIC ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. கவர்மெண்ட் வந்து LIC ல ஐபிஓ போட்டதுக்கு அப்புறம் முதன் முறையா அவங்களோட ஸ்டேக்கை ஒன்னுல இருந்து ரெண்டு பர்சன்ட் கிட்ட வந்து மார்க்கெட்ல சேல் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்போ நடக்க போகுது அப்படின்னா இந்த ஃபினான்ஷியல் இயரோட குவார்டர் ஃபோர்ல வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ்னால இன்னைக்கு மார்க்கெட்ல LIC ஷேர் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தது. இந்த சேல் மட்டும் இல்லாம கவர்மெண்ட் அடுத்தடுத்து அவங்களோட ஸ்டேக்கை சேல் பண்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா செபியோட மேண்டேட்டரி ப்ரொவிஷன்ஸ் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள LIC ல பத்து பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து கவர்மெண்ட் வந்து குறைக்கணும். இப்போ வந்து அவங்க கிட்ட தொண்ணூத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருக்கு. ஸோ மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் வந்து பப்ளிக் ஃப்ளோட்ல இருக்கு. ஸோ பத்து பர்சன்ட் கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரணும், இருபத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வரணும். ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல LIC ல கவர்மெண்ட்டுக்கு வெறும் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டேக் தான் இருக்கணும். அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட இன்னும் இருபத்தோரு பர்சன்ட் கிட்ட மார்க்கெட்ல அவங்க ஷேரை வந்து சேல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யாரெல்லாம் LIC ஷேர் வந்து வச்சிருக்கீங்களோ ஸோ இந்த நியூஸ் வந்து க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா சப்ளை வந்து அதிகமாகும் போது இந்த இந்த ப்ரைஸ் மேல ஒரு ப்ரெஷர் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. அடுத்து இந்துஸ்தான் யூனிலிவர் அவங்க சொன்ன மாதிரியே அந்த Kwalitywalls ஐஸ்கிரீம் செக்மெண்ட்டை வந்து டிமர்ஜ் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த டிமர்ஜ் நடந்ததுக்கு அப்புறம் ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் கிட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல கரெக்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஆறு பர்சன்ட் வந்து அந்த டிமெர்ஜ்க்கு அப்புறம் ஷேர் வந்து கரெக்ட் ஆயிருக்கு. அடுத்து ITC ஹோட்டல்ஸ்ல வந்து ஒரு பெரிய பிளாக் டீல் நடந்தது அப்படிங்கிற நியூஸ் வந்து பார்த்தோம்னா இப்போ அதோட டீடைல்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ பேட் வந்து அவங்க கிட்ட இருந்த பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருந்த ஷேர்ல ஒன்பது பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமா மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு கோடியை வந்து அவங்க மார்க்கெட்ல இருந்து வெளியே எடுத்திருக்காங்க. அதுல மேஜரா வாங்கினது அப்படிங்கிறது ஹெச்சிஎல் கேபிட்டல் வந்து ஏழு பர்சன்ட் ஷேரை வந்து பை பண்ணியிருக்காங்க. அடுத்து Lenskart, இந்த ஷேர் வந்து இப்பதான் வந்து ஐபிஓக்கு அப்புறம் வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அந்த ஷேரோட ஒன் மந்த் லாக்இன் பீரியட் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த ஷேரை சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு பர்சன்ட் கிட்ட இன்னைக்கு ஷேர் வந்து ஃபால் ஆகி நானூத்தி ஏழு அப்படிங்கிற அந்த பிரைஸ்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஐபிஓ பிரைஸ் வந்து நானூறு ரூபாய்க்கு மேல வந்து இருந்தது. லிஸ்ட் ஆனது முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்தது. ஸோ ஒன் மந்தா எங்கேயுமே போகாம ஷேர் வந்து அங்கதான் இருக்கு. பட் இந்த ஷேர் வந்து ரொம்ப காஸ்ட்லி, பிஇ வந்து இரநூத்தி ஐம்பது பிஇ கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுவேன்.
அடுத்து Olaelectric மொபிலிட்டிலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அவங்க எப்படி வெஹிக்கிள் பண்றாங்களோ இப்போ பக்கமா வந்து பேட்டரி செக்மெண்ட்ல நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க அவங்களே உருவாக்குன அந்த பாரத் செல் பவர் அப்படிங்கிற அந்த பேட்டரி மூலமா மட்டுமே நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது வெஹிக்கிளை வந்து டிஸ்பேச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருந்தாலும் மார்க்கெட்ல இன்னைக்கு இந்த ஷேர் ப்ரெஷர்ல தான் இருந்தது. முப்பத்தி நாலு ரூபாய் கிட்ட இந்த ஷேர் வந்து வந்துருச்சு. ஸோ இன்னைக்கு மட்டுமே நாலு பர்சன்ட் கிட்ட வந்து இந்த ஷேர் கரெக்டா இருக்கு. அடுத்து Adanipower வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க தெர்மல் பிளான்ட்ஸ்ல வந்து அதிகமாக வந்து ஒர்க் பண்ண போறோம். இந்தியாவில் பவர் டிமாண்ட் வந்து சர்ஜா இருக்கிறதுனால அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு தெர்மல் பவர் பிளான்ட்ஸ்ல வந்து நாங்கள் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஷேருமே ஒரு ஒரு மாசமா ப்ரெஷர்ல தான் இருக்கு. இந்த அதானி டைப் ஆஃப் ஷேர்ஸ் கூட கிட்ட வந்து நான் வந்து பெருசா வந்து இன்வெஸ்ட் பண்றது இல்லை. அடுத்து டாடா கன்சியூமர் FMCG செக்மெண்ட்ல ஒரு பெரிய பிளேயர். ஸோ அவங்க வந்து என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, Danone'sindia அப்படிங்கிற அந்த கம்பெனியோட நியூட்ரிஷன் செக்மெண்ட்டை மட்டும் இவங்க வந்து அக்வயர் பண்றதுக்கு டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்ககிட்ட அந்த நியூட்ரிஷன் ப்ராடக்ட்ஸ்ல என்ட்ரி கொடுக்கறதுக்கு இவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த செக்மெண்ட் நியூட்ரிஷன் செக்மெண்ட்லயே ITC அப்புறம் வந்து நெஸ்லே இவங்க எல்லாருமே ட்ரிங்க் இல்லை பவுடர் இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வரதுக்கு வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல டாடா கன்சியூமரும் வந்து வரப்போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஷேரோட இஷ்யூ என்ன அப்படின்னா வேல்யூவேஷன் தான். கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பிஇல வந்து இந்த ஷேர் இருக்கிறதுனால இந்த ஷேரை வந்து நான் பர்சனலாக கன்சிடர் பண்றது இல்லை. அடுத்து இன்னைக்கு இந்த ரிஸ் மார்க்கெட்டோட ஃபாலுக்கு அப்புறம் டெக்னிக்கல் வியூ எப்படி இருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த மண்டே லோவை வந்து நிஃப்டி உடைச்சது அப்படின்னா இன்னும் கீழே விழறதுக்கான சான்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வேலட்டாலிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற விக்ஸ் வந்து எட்டு பர்சன்ட் வந்து ஸ்பைக் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால மார்க்கெட் கொஞ்சம் ப்ரெஷர்ல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நவம்பர் லாஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, F I Is telecom and oil and கேஸ்ல வந்து பை பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல FMCG, ஆட்டோமொபைல், ஃபினான்ஷியல் இந்த செக்மெண்ட்ல வந்து மார்க்கெட்ல எஃப்ஐஎஸ் வந்து செல் தான் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ரூபாவோட டிப்ரிசியேஷன் ஃப்ரைடே வந்து க்ளோசிங்ல ஒரு எண்பத்தொம்போது புள்ளி தொண்ணூறு அப்படிங்கிற லெவல்ல வந்து ரூபா வந்து இருந்தது. ஆனா திரும்ப அந்த தொண்ணூறு ரூபாயை வந்து சஸ்டெயின் பண்ண முடியாம அதுக்கும் கீழே வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இன்னைக்கு அமெரிக்கன் டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு அப்படிங்கிறது தொண்ணூறு புள்ளி ஒன்று மூணா இருக்கு. இது இன்னும் குறையறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கன்சியூமர் டியூரபிள்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஏர் கண்டிஷனர் அப்புறம் ரெஃப்ரிஜரேட்டர் இதோட காஸ்ட் வந்து ஒரு ஏழுல இருந்து பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செக்டார் வைஸ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பேங்க்ஸ் அவங்களோட Netinterestmargin வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோல பேசியிருக்கோம். ஏன்னா ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்றதுனால அவங்க கடன் கொடுக்குற அந்த வட்டி விகிதத்தை வந்து அவங்க குறைச்சே ஆகணும். அந்த சைடு வட்டி விகிதத்தை குறைக்க குறைக்க அவங்களோட டெபாசிட் ரேட்டை அவங்க ஸ்டேபிளா வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட Netinterestmargin வந்து ப்ரெஷர்ல வரும். ஆனா அவங்களால டெபாசிட் ரேட்டை அவங்க நினைச்ச அளவுக்கு குறைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு. ஆல்ரெடி பேங்க்ல பணம் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் இல்ல ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து போறதுனால பேங்க்ஸ் வந்து அந்த டெபாசிட் ரேட்டை குறைக்கிறதுக்கான சுச்சுவேஷன் கம்மியாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ஐஎம் வந்து ப்ரெஷராக தான் இருக்கும் அப்படின்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பெரிய ஐடி கம்பெனிஸோட டிமாண்ட் அப்படிங்கிறது கொஞ்சமா ரிவைவ் ஆயிருக்கு. அவங்களோட ஒட்டுமொத்த அந்த டீல் வேல்யூ அப்படிங்கிறது போன குவார்டர்ல இருபத்தாறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஃபார்மா செக்டர்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. அமெரிக்கால டேரிஃப் இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் ஃபார்மாவை வந்து அது பெருசா பாதிக்கல. பட் அமெரிக்கால இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா அவங்களோட ஜெனரிக் மார்க்கெட்ஸ்ல ஒரு பிரைசிங் ப்ரெஷர் வந்து இந்தியன் கம்பெனிஸ்க்கு வந்து இருக்கு. ஸோ அதனால அவங்களால அவங்க நினைச்ச அளவுக்கு ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியல. அதனால பிரைஸ் எரோஷன் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த கம்பெனிஸை பாதிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sun Pharma, doctor Reddy, Aurobindo Pharma இந்த கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட USRevenue அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு குவார்டரா ஃபிளாட்டாக தான் இருக்கு. பெருசா அங்க வந்து ஒரு டெவலப்மெண்ட் வந்து அவங்களால பண்ண முடியல. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த பிரைசிங் ப்ரெஷர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த Jiostar வந்து ஐசிசியோட அந்த டெலி ரைட்ஸை வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த ரைட்ஸை அவங்க ரிவைவ் பண்றதுக்கு two point four billion dollars வந்து ICC வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ Jiostar வந்து அந்த டீலை விட்டு வெளியே போறோம், ஆல்ரெடி நாங்கள் பண்ணதுலேயே வந்து எங்களுக்கு லாஸ் தான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் men's T twenty world cup வந்து அடுத்து வரப்போகுது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்லையுமே Jiostar வந்து வெளியே போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆல்டர்னேட்டிவா இருக்கிற எந்த ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ஸுமே இதுக்கு ஆர்வம் காட்டல அப்படிங்கிறதுனால அந்த two point four billion dollars அப்படிங்கிற அந்த வேல்யூவேஷன் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு செபி ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணிட்டு நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.